வந்து என்ன விடயத்தை நாங்கள் பார்க்க போறோம்டா, தலைநகரங்களும் அந்த தலைநகரங்களை வந்து என்ன தலைநகரமாக்கியவர்கள் பற்றி தான் முதலாவது வினா விடையாக பார்க்க போறோம். அவ்வகையில வந்து முதலாவதாக அனுராதபுரத்தை வந்து அனுராதபுரம் என்ற ராஜ்யத்தை வந்து முதன் முதலாக தலைநகரமாக்கியவன் யார்? பண்டுகாபயன். அனுராதபுரம் என்ற ராஜ்யத்தை வந்து முதன் முதலாக தலைநகரமாக்கியவன் யார்? பண்டுகாபயன். அதே போன்று பொலனறுவையை வந்து சோழர்களும் தலைநகரமாக்கியதோடு பிற்காலத்துல வந்து முதலாம் விஜயபாகு மன்னனும் என்ன தலைநகரமாக்குறார். பொலனறுவை ராஜ்யத்தை வந்து சோழர்களும் அதனைத் தொடர்ந்து என்ன முதலாம் விஜயபாகு மன்னனும் என்ன தலைநகரமாக்கி கொள்றான். அதனை போ அதனை போன்ற தம்பதனியா வந்து மூன்றாம் விஜயபாகு மன்னன் தம்பதனியாவை வந்து மூன்றாம் விஜயபாகு மன்னன் என்ன தலைநகரமாக்கி கொள்றான். தம்பதனியாவை வந்து மூன்றாம் விஜயபாகு மன்னன் வந்து என்ன தலைநகரமாக்கி கொள்றான். இவனை அடுத்து வந்த அஹ், ஜா ஜாப்பௌவா ராஜ்யத்தை வந்து முதலாம் புவனேகபாகு மன்னன் தலைநகரமாக்கி கொள்றான். ஜாப்பௌவா ராஜ்யத்தை வந்து முதலாம் வி புவனேகபாகு மன்னன் தலைநகரமாக்கி கொள்றான். அடுத்த வந்து குருநாகல் ராஜ்யத்தை வந்து இரண்டாம் புவனேகபாகு மன்னன் தலைநகரமாக்கி கொள்றான். கு- என்ன குருநாகல் ராஜ்யத்தை வந்து இரண்டாம் புவனேக பாகு மன்னன் தலைநகரமாக்கி கொள்றான். அடுத்த வந்து கம்பளை ராஜ்யத்தை வந்து நான்காம் புவனேக பாகு மன்னன் தலைநகரமாக்கி கொள்றான். கம்பளை ராஜ்யத்தை வந்து நான்காம் புவனேக பாகு மன்னன் தலைநகரமாக்கி கொள்கிறான். அதனைத் தொடர்ந்து கோட்டை ராஜ்யத்தை வந்து ஆறாம் பராக்கிரம பாகு மன்னன் தலைநகரமாக்கி கொண்டான். கோட்டை ராஜ்யத்தை வந்து ஆறாம் பராக்கிரம பாகு மன்னன் தலைநகரமாக்கி கொண்டான். அடுத்த சீதாவாக்கை ராஜ்யத்தை வந்து மாயாதுன்னை தலைநகரமாக்கி கொண்டான். சீதாவாக்கை ராஜ்யத்தை வந்து மாயாதுன்னை மன்னன் வந்து தலைநகரமாக்கி கொள்றான். அடுத்த ரைகம ராஜ்யத்தை வந்து ரைகம பண்டார வந்து என்ன தலைநகரமாக்கி கொள்றான். ரைகம ராஜ்யத்தை வந்து ரைகம பண்டார வந்து என்ன தலைநகரமாக்கி கொள்றான். அடுத்த கண்டி ராஜ்யத்தை வந்து சேனா சம்மத விக்ரம பாகு மன்னன் என்ன தலைநகரமாக்கி கொள்றான். கண்டி ராஜ்யத்தை வந்து சேனா சம்மத விக்ரம பாகு மன்னன் தலைநகரமாக்கி கொள்றான். அடுத்த யாழ்ப்பாண ராஜ்யத்தை வந்து விஜயகூலங்கை சக்கரவர்த்தி என்ன தலைநகரமாக்கி கொள்றார். யாழ்ப்பாண ராஜ்யத்தை வந்து விஜயகூலங்கை சக்கரவர்த்தி வந்து என்ன என்ற மன்னன் வந்து தலைநகரமாக்கி கொள்றார். அடுத்த வந்து சிகிரியாவை வந்து முதலாம் காசியப்ப மன்னன் தலைநகரமாக்கி கொள்றான். சிகிரியாவை வந்து முதலாம் காசியப்ப மன்னன் வந்து என்ன தலைநகரமாக்கி கொள்றான். அடுத்த வந்து மகாகம ராஜ்யத்தை வந்து மகாநாகன் தலைநகரமாக்கி கொள்றான். மகாகம ராஜ்யத்தை வந்து மகாநாகன் தலைநகரமாக்கி கொள்றான். இந்த மகாநாகனை எடுத்து பிற்காலத்தில் அவருடைய சகோதரர்கள் வந்து என்ன மகாகம ராஜ்யத்தின் வளர்ச்சிக்கு வந்து வித்து.